பாவமில்லா தூய வாழ்வு வாழச் செய்தவரே, பூவாய் மலர்ந்து பூத்து குலுங்கி மலரச் செய்பவரே, பூவாய் வளர்ந்து பூத்து குலுங்கி மலரச் செய்பவரே. ரோமர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே சொல்லப்படுது. மரித்தவன் என்று சொன்னால் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று பாவத்துக்கு மரித்தவன், இன்னொன்று சரீரத்தில் மரித்தவன். சரீரத்தில் மரித்தவனாலும் எந்த பாவமும் செய்ய முடியாது. இன்னொன்று பாவத்துக்காக மரித்தவன் அவனும் என்ன செய்தான், பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். அப்படின்னா நம்முடைய கண்கள், நம்முடைய கைகள், நம்முடைய கால்கள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருந்தால் நாம் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டவர்களாக இருப்போம். நம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்போமா? அவர் நம்மை நடத்துவார். நம்மை நடத்தும் தேவனிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆமென்.